பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
லாபகரமான கறவை மாடு வளர்ப்பு சிறப்பு தொடர்.
பட்டக்கா பட்டக்கா.
வா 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 முத்தழகு, உள்ள வா.
அக்கா இந்தாங்க, போன வாரம் இனிப்பு பலகாரம் கொடுத்து அனுப்புனீங்கல்ல இந்த டப்பால, இந்தாங்க.
அட என்ன முத்தழகு, டப்பாவை மறக்காம கொண்டாந்து கொடுக்கற. ஆமா, என்ன கனமா இருக்கு இந்த டப்பா, என்ன இருக்கு உள்ள?
அக்கா, மரவள்ளி கிழங்கு தெருவில் வித்துட்டு போனாங்கல்ல, அதான் அவிச்சு கொண்டாந்தேன். அதை அப்படியே உங்க டப்பாலேயே போட்டு கொண்டாந்துட்டேன்.
அட நல்லா இருக்கு முத்தழகு, கிழங்கு ரொம்ப ருசியா இருக்கும் போல இருக்கு. அது சரி, உன் பண்ணையில கறவை மாட்டுக்கான உபகரணங்களெல்லாம் வாங்கி வச்சிட்டியா?
ஆமா, நீங்க வேறக்கா, இங்கிருந்து விவரத்தை கேட்டுப்புட்டு ஆவேசத்தோட போனதோட சரி.
அட என்ன இப்படி பேசுற முத்தழகு நீ? இதுல உனக்கு வேற விவரங்களை சொல்லாமே நானே விவரங்களை கேட்டு என் பண்ணையில எல்லாம் பண்ணிக்கிட்டேன்னு கோபம் வேற பட்ட.
ஆமாக்கா, அது என்னமோ சரிதான். வேகம் இருக்கிற அளவுக்கு விவேகம் இல்லையே.
அடடா, ஏன் என்னாச்சு?
எல்லாம் செலவு ஆகிடுமேங்கிற பயந்தாங்க்கா. இப்ப இருக்கிற சூழ்நிலையில வெளியில கடனை வாங்கினா சமாளிக்க முடியாது.
ஆமாமா, நீ சொல்றதும் சரிதான். அது சரி, கடனுக்காக ஏன் நீ அங்க இங்க அலையணும்? நானே இதை பத்தி விவரங்களை சொல்லணும் தான் இருந்தேன்.
என்னக்கா இப்ப என்ன விவரம்?
எல்லாம் உனக்கான விவரம்தான் முத்தழகு. கறவை மாடுகளுக்கான காப்பீடு பெறும் முறைகள் பற்றி மாதவரம் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக விரிவாக்க கல்வி இயக்குநரக பேராசிரியர் முனைவர் பி திலகர் அவங்க சொல்ற விவரங்களை கேளு.
நம் இந்திய நாடு கிராமப்புற பொருளாதாரத்தையே தனது முதுகெலும்பாக கொண்டிருக்கிற ஒரு நாடு. கிராமப்புற பொருளாதாரம் பெரும்பாலும் பண்ணையியல் பொருளாதாரத்தை சார்ந்தே இருக்கின்றது. விவசாயத்தில் எதிர்பார்த்த விளைச்சல் கிடைக்காமல் பொய்த்து போகும் போதெல்லாம் பண்ணையாளர்களுக்கு கை கொடுப்பது நம் கால்நடை செல்வங்கள்தான். இந்தியா தான் உலகளவில் மிக அதிக மாட்டினங்களின் எண்ணிக்கையோடு சர்வதேச அளவில் பால் உற்பத்தியில் முதலிடத்தை பல்லாண்டுகளாக தக்க வைத்து கொண்டுள்ளது. வளர்ச்சியடைந்த மேம்பட்ட நாடுகளைப் போல பெரிய அளவிலான பண்ணைகள் இல்லாமலும் ஒற்றை இலக்கத்தில் மாடுகளை வைத்திருக்கும் கிராமப்புற விவசாயிகளால் தான் பால் உற்பத்தியில் இன்று இந்தியா அதிக வளர்ச்சியை அடைந்துள்ளது. வணிக ரீதியிலான ஒருங்கிணைந்த மாட்டுப் பண்ணைகள் பெருமளவில் இல்லாத காரணத்தினாலும் பெரும்பாலும் பாமர விவசாய பெருங்குடி மக்களே கால்நடை வளர்ப்பில் ஈடுபட்டு வரும் காரணத்தினாலும் இந்திய பண்ணையாளர்களிடையே காப்பீடு பற்றிய போதுமான விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறது. கால்நடைகளுக்கு காப்பீடு செய்ய பெரும்பாலான பண்ணையாளர்கள் முன்வராத நம் தேசத்தில் இயற்கை சீற்றங்களால் ஏராளமான கால்நடைகள் சமீபத்திய ஆண்டுகளில் பாதிக்கப்பட்டிருப்பது கால்நடைகளுக்கான காப்பீட்டின் அவசியத்தை நமக்கு உணர்த்துகிறது. பருவநிலை மாற்றத்தின் பாதக விளைவுகளால் கடந்த சில ஆண்டுகளாக இயற்கையின் கோர தாண்டவத்திற்கு இந்தியாவில் பல்வேறு மாநிலங்கள் பாதிப்பு அடைந்து கொண்டுதான் வருகின்றன. இது போன்ற சூழலில் உற்பத்தி உறுதி தன்மையற்ற கால்நடை சார்ந்த தொழில்களில் பெரும் இழப்பு ஏற்படுகிறது. மற்ற தொழில்துறைகளைப் போல வருவாய் இழப்பு என்று மட்டும் இல்லாமல் மழை, வெள்ளம், புயல், நோய் போன்ற பல்வேறு காரணங்களால் கால்நடைகள் இறந்துவிடும் சூழலில் வாழ்வாதாரத்தையே தொலைத்துவிட்டு நிற்கின்றனர் நம்முடைய விவசாயிகள். எனவே காப்பீடு செய்வதன் அவசியம் பற்றி தெரிந்து கொள்வதும், எப்படி காப்பீடு செய்வது, அதன் பலன்கள் என்னென்ன, காப்பீடு செய்ய யாரை அணுகுவது, காப்பீட்டு நிறுவனங்களிடம் எப்படி காப்பீட்டுத் தொகையை கோருவது என்பது பற்றி நாம் இப்பொழுது தெரிந்து கொள்வோம். இயற்கை பேரிடர்களான வெள்ளம், நோய், புயல், விபத்து போன்ற எதிர்பாராத விதமாக ஏற்படும் நிகழ்வுகளில் கால்நடைகள் இறக்க நேரிடுகின்றன. கால்நடைகளை காப்பீடு செய்திருக்கும் பட்சத்தில் இறப்பு ஏற்பட்டால் கால்நடையின் மதிப்புக்கேற்ப காப்பீடு தொகை காப்பீடு செய்த நிறுவனங்களால் தரப்படும். முதலில் நாம் காப்பீடு செய்யும் முறைகள் பற்றி தெரிந்து கொள்வோம். கறவையில் இருக்கும் மாடுகள் என்று மட்டும் இல்லாமல் கன்று, கிடேரி, காளை, பொலிகாளை, எருமை என அனைத்து விதமான மாடுகளுக்கும் காப்பீடு செய்யும் வசதி உண்டு என்பதை நம்மில் பலர் அறியாமல் இருக்கின்றோம். ஒரு கால்நடையை குறைந்தபட்சம் ஒரு வருடத்திற்கு நம்மால் காப்பீடு செய்ய முடியும். கால்நடைகள் பெரும்பாலும் உற்பத்திக்காகவோ அல்லது உழைப்பிற்காகவோ வளர்க்கப்படுகின்றன. எனவே அவை அதிகபட்சமாக எவ்வளவு வருடங்கள் உற்பத்தி திறன் உடையதாக இருக்குமோ அல்லது வேலைக்கு பயன்படும்படி இருக்குமோ அத்தனை வருடங்கள் வரை நாம் காப்பீடு செய்யலாம். பொதுவாக ஒரு கறவை மாடு ஏழு வருடத்திற்கு கறவையில் இருக்கும் என்றால் நாம் ஏழு வருடம் வரை அந்த கறவை மாட்டிற்கு வருடந்தோறும் பிரீமியம் தொகை செலுத்தி காப்பீடு செய்து கொள்ளலாம். கன்றுகள் ஒரு வருடமும் கிடேரி இரண்டு வருடமும் நாம் இதுபோல் காப்பீடு செய்ய முடியும். கால்நடைகளுக்கு ஆயுள் காப்பீடு மட்டுமல்லாமல் நிரந்தர ஊனம் அல்லது உற்பத்தி இழப்பிற்கு காப்பீடு செய்து நாம் நமது கால்நடைகளுக்கு ஏதேனும் இழப்பு ஏற்படின் அதற்கான இழப்பீட்டை பெறலாம். காப்பீடு செய்யப்படும் கால்நடைகள் நோய் தொற்று இல்லாமலும் காயம், புண், எலும்பு முறிவு, நிரந்தர ஊனம் இல்லாமலும் ஆரோக்கியமாக இருக்கிறதா என்பதை கால்நடை மருத்துவர் பரிசோதித்து காப்பீடு செய்யலாம் எனும் பட்சத்தில் கால்நடை உரிமையாளர்களின் பெயர், விலாசம், கால்நடைகளின் தோராயமான வயது, அதன் வண்ணம், இனம், கறவை, கன்று ஈற்று, கால்நடையின் விலைமதிப்பு, காதணியின் எண் போன்ற விவரங்கள் குறிப்பிட்டு கால்நடை உடல் தகுதி சான்றிதழ் அளிப்பார். காப்பீடு காலம் முடியும் வரை அல்லது காப்பீடு கோரி விண்ணப்பிக்கும் வரை இந்த காதணி கால்நடைகளில் பொருத்தப்பட்டிருக்க வேண்டும். கால்நடை மருத்துவர் அளித்த சான்றிதழுடன் கால்நடை காப்பீட்டிற்கான பிரீமியம் தொகை செலுத்தியவுடன் கால்நடை காப்பீட்டு எண் வழங்கப்படும். அதன் பிறகு கால்நடை பற்றிய காப்பீட்டு தகவல், அடுத்தடுத்த வருடங்களுக்கான புதுப்பித்தல் மற்றும் இழப்பீடு கோருதல் போன்ற விவரங்களுக்கு இந்த காப்பீடு எண் மூலமாகத்தான் காப்பீட்டு நிறுவனங்களை தொடர்பு கொள்ள வேண்டும். கால்நடைகளுக்கு காப்பீடு செய்யும் பொழுது அவற்றை அடையாளப்படுத்த அணிவிக்கப்படும் காதணி மிக அவசியமாக ஒன்றாகும். காதணி இல்லாமல் இருந்தால் காப்பீட்டுத் தொகையை பெற முடியாது. எனவே காதணி தொலைந்து விட்டாலோ அல்லது எங்கேயாவது விழுந்து விட்டாலோ உடனடியாக அதை காப்பீட்டு நிறுவனத்துடன் தெரிவிக்க வேண்டும். கால்நடை மருத்துவர் ஒருவரின் உதவியோடு வேறொரு காதணியை அணிவித்து அந்த காதணியின் எண்ணை காப்பீட்டு நிறுவனத்தில் பதிவு செய்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக கால்நடைகளின் மதிப்பு எவ்வாறு கணக்கிடப்படுகின்றது? காப்பீடு செய்யப்பட வேண்டிய கால்நடைகளின் சந்தை விலை பயனாளி மற்றும் காப்பீட்டு நிறுவனத்தால் கூட்டாக கால்நடை அதிகாரி அல்லது வட்டார வளர்ச்சி அலுவலர் முன்னிலையில் மதிப்பிடப்படுகிறது. மாடுகளின் குறைந்தபட்ச மதிப்பை பால் உற்பத்தியை பொறுத்தும் நிர்ணயம் செய்யப்படுகிறது. பசுவிற்கு ஒரு லிட்டர் பால் உற்பத்திக்கு ரூபாய் மூவாயிரம் முதல் நான்காயிரம் எனவும், எருமை மாட்டிற்கு ஒரு லிட்டர் பால் உற்பத்திக்கு ரூபாய் நாலாயிரம் முதல் ஐயாயிரம் எனவும் தற்போது நிர்ணயம் செய்யப்பட்டு வருகிறது. இது தவிர பொதி சுமக்கும் காளைகள், குதிரை, கழுதை, ஒட்டகம், கன்று, செம்மறியாடுகள், வெள்ளாடுகள், பன்றிகள், குதிரை மற்றும் கழுதைகள், யானை, முயல், இறைச்சி கோழி, முட்டைக்கோழி, கோழி குஞ்சு உற்பத்திக்கான கோழி ஆகியவற்றின் மதிப்பு கால்நடை உரிமையாளர்களால் கால்நடை மருத்துவர்கள் முன்னிலையில் கூட்டாக பேச்சுவார்த்தையின் மூலம் மதிப்பிடப்பட வேண்டும். அடுத்து பிரீமியம் தொகை எவ்வாறு கணக்கிடப்படுகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்வோம். கால்நடைகளுக்கு காப்பீடு செய்யும் பொழுது அதற்கான பிரீமியம் தொகையை ஒவ்வொரு ஆண்டும் காப்பீட்டு நிறுவனங்கள் நிர்ணயிக்கின்றன. கால்நடையின் மதிப்பில் ஐந்து சதவீதம் பிரீமியம் தொகையாக செலுத்தப்பட வேண்டுமெனில் ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள கால்நடைகளுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பிரீமியம் தொகையாக வருடந்தோறும் நாம் செலுத்த வேண்டும். இந்த இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயில் பத்து சதவீதம் சேவை வரியாக வசூலிக்கப்படுகின்றது. அடுத்தடுத்த வருடங்களில் கால்நடையின் மதிப்பு குறையும் பட்சத்தில் கால்நடைகளுக்கான மதிப்பு எவ்வளவோ அந்த தொகைக்கு ஏற்றாற்போல் பிரீமியம் தொகை கணக்கிட்டு வசூலிக்கப்படும்.
சில அரசு சார்ந்த திட்டங்கள் மூலம் கால்நடைகளுக்கு காப்பீடு செய்யும் பிரீமியம் தொகையில் குறிப்பிட்ட சதவீதம் அரசு மானியமாக வழங்குகின்றது. அடுத்ததாக இழப்பீடு பெறும் வழிமுறைகள் பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். நாம் அறிந்த வண்ணம் விபத்து, இயற்கை சீற்றங்களான புயல், வெள்ளம், இடி, மின்னல், மழை, சுவாச கோளாறு, விஷக்கடி, கன்று ஈனும்போது இறப்பு போன்ற காரணங்களால் கால்நடைகள் இருக்கும்போது பண்ணையாளர்கள் இழப்பீடு பெறலாம். முதலில் தகவல் அறிவிப்பது. கால்நடை இறந்தவுடன் காப்பீட்டு நிறுவனங்களுக்கு பன்னிரண்டு மணி நேரத்துக்குள் தொலைபேசி மூலமாகவோ அல்லது நேரடியாகவோ தகவல் தெரிவிக்க வேண்டும். அந்த தகவலின்படி காப்பீட்டு நிறுவனத்தின் அதிகாரி வந்து கால்நடை இறந்ததை உறுதி செய்து புகைப்படம் எடுத்து கால்நடை மருத்துவர் மூலம் பிரேத பரிசோதனை செய்ய உத்தரவிடுவார். அடுத்ததாக பிரேத பரிசோதனை அறிக்கை, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட். கால்நடை மருத்துவர் பிரேத பரிசோதனை செய்து அறிக்கை இருப்பிற்கான காரணத்தை குறிப்பிட்டு சான்றிதழ் அளிப்பார். பின் சமர்ப்பிக்க வேண்டிய ஆவணங்கள்: கால்நடை ஆய்வு அறிக்கை, கால்நடை உரிமையாளரின் கால்நடை இழப்பு பெறும் விண்ணப்ப படிவம் அதாவது கிளைம் ஃபார்ம், கால்நடையின் காதணி போன்றவற்றை சேர்த்து கால்நடை இறந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள் காப்பீடு நிறுவனத்துக்கு சென்றடைய செய்ய வேண்டும். காப்பீடு செய்யப்பட்ட கால்நடைகளை எப்படி இறந்தாலும் காப்பீடு தொகை கிடைக்குமா? தடுப்பூசி மூலம் தடுக்கக்கூடிய நோய்களான அடைப்பான், தொண்டை அடைப்பான், சப்பை நோய், கோமாரி நோய், வெக்கை நோய் பாதித்து கால்நடைகள் இறக்கும்போது இழப்பீடு பெறுவது சிரமம். ஏனென்றால் சரியாக தடுப்பூசி போடாததால் நோய்கள் வருவது கால்நடை உரிமையாளர்களின் கவனக்குறைவாகும். மேலும் முறையற்ற பராமரிப்பு மற்றும் இடப்பற்றாக்குறை போன்றவற்றாலும் காப்பீடு கிடைக்க வாய்ப்பில்லை. வாயு தொல்லை, நச்சுத்தீவனம் உண்ணுதல், விபத்து, இயற்கை சீற்றங்களான புயல், வெள்ளம், இடி, மின்னல், மழை, தீவிரவாத செயல்கள், சுவாச கோளாறுகள், விஷக்கடி, அறுவை சிகிச்சை, கன்று ஈண்டும் போது இறப்பு போன்ற காரணங்களால் கால்நடைகள் இருக்கும்போது இழப்பீடு பெறலாம். இழப்பீடு பெறுவதற்கு நாம் காப்பீடு நிறுவனத்துக்கு அளிக்க வேண்டிய ஆவணங்கள்: காப்பீடு செய்யப்பட்ட உறுதி பத்திரத்தின் நகல், நிரப்பப்பட்ட விண்ணப்ப படிவம், கால்நடையில் அடையாள வில்லை, பிரேத பரிசோதனை அறிக்கை மற்றும் புகைப்படங்கள். இந்தியாவில் ஜெனரல் காப்பீட்டு நிறுவனம், அதன் கீழ் இயங்கும் நான்கு நிறுவனங்கள் கால்நடை காப்பீடுகளை செய்கின்றன. கால்நடை வளர்ப்போரில் எவ்வளவு பேர் காப்பீடு செய்ய முன் வருகிறார்கள்? தற்போது இந்தியாவில் கால்நடை வளர்ப்போரில் இருபத்தைந்து சதவீதம் மேலானோர் காப்பீடு செய்வதில்லை. இதற்கு காரணம் காப்பீடு பற்றிய விழிப்புணர்வு இல்லாததாலும் கால்நடைகளின் மதிப்பில் ஐந்து சதவீதம் தொகையை காப்பீடு கட்டணமாக அளிப்பதை பெரிய செலவாக எண்ணுவதாலும் கால்நடை வளர்ப்போர் பலர் காப்பீடு செய்வதில் அக்கறை காட்டுவதில்லை. காப்பீடு பற்றிய விவரங்கள் ஒவ்வொரு காப்பீட்டு நிறுவனங்களிடையே மாறுபடலாம். எனவே மேலும் விவரங்களுக்கு அருகிலுள்ள கால்நடை மருத்துவரையோ காப்பீட்டு நிறுவன அதிகாரிகளையோ அல்லது எங்கள் கால்நடை பல்கலைக்கழக பேராசிரியர் தொடர்பு கொண்டு பயன்பெறலாம் என்பது திண்ணம்.
என்ன முத்தழகு, கறவை மாடுகளுக்கான காப்பீடு பெறும் முறைகள் பற்றி மாதவரம் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக விரிவாக்க கல்வி இயக்குநரக பேராசிரியர் முனைவர் பி திலகர் அவங்க சொன்ன விவரங்களை தெளிவா கேட்டியா?
அக்கா, நல்லாவே கேட்டுக்கிட்டேன். சொன்ன அம்புட்டு விவரங்களும் அருமையால இருந்துச்சு. நான் கூட விவரத்தை மட்டும் கேட்டுட்டு வந்துட்டோமே, பண்ணையில இப்படி உபகரணங்களா எப்படி வாங்கி வைக்கிறதுன்னு யோசனையில இருந்தேன். இப்போ இந்த விவரத்தை கேட்டுட்டேனே, இனி பாருங்கக்கா, கடனுதவிய வாங்கி என் பண்ணைய எப்படி பராமரிக்கிறேன்னு.
புள்ள முத்தழகு, கடன் உதவி வாங்குறது மட்டும் இல்ல, காப்பீடு எப்படி வாங்குறது பற்றியும் விரிவா சொன்னாங்க, கேட்டல்ல? அதுக்கப்புறம் நாலொரு காலத்துல நான் காப்பீடு போட்ட உடனே என்கிட்ட அதை பத்தி சொல்லலையேன்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டு வந்துட மாட்டியே.
அக்கா, அத விவரங்களை முழுமையா கேட்டுட்டேனே, இனியே நான் உங்களை கேட்க போறேன்.
புள்ள முத்தழகு, போன தடவை கூட இப்படிதான் ஆவேசமா விவரங்களை கேட்டுக்கிட்டு போனேன். அப்புறம் என்னடானா ஒண்ணுமே பண்ணாம உட்காந்துக்கிட்டு இருந்தேன். அது மாதிரி இல்லாம இப்போ சுறுசுறுன்னு வேலையை ஆரம்பிச்சு பரபரன்னு வாழ்க்கையில முன்னுக்கு வர பாரு.
அக்கா, வழி தெரியாம தானே திக்கு முக்காடிட்டு இருந்தேன். இனி பாருங்களேன்.
பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு.
மாசான தண்ணீரும் வீணான தீவனமும், மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று. தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும். கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும். பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
கரும்பில் ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை. தமிழகத்தில் கரும்பு அதிக அளவில் சாகுபடி செய்யப்படுகின்றது. கரும்பை இளம் குருத்து புழுக்கள், இடைக்கண புழுக்கள், நுனி குருத்து புழுக்கள், சாற்றை உறிஞ்சும் பூச்சிகளான வெள்ளை ஈக்கள், செதில் பூச்சிகள், மாவு பூச்சிகள், வெள்ளை அசுவினி, இலை தத்து பூச்சிகள் என பல்வேறு பூச்சிகள் தாக்கி விளைச்சல் இழப்பை ஏற்படுத்துகின்றன. இந்த பூச்சிகளால் கரும்பின் வளர்ச்சி குன்றி சர்க்கரை அளவு குறைகின்றது. எனவே கரும்பில் ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு மற்றும் பூச்சி மேலாண்மை முறைகளை கையாள வேண்டும். கரும்பு பயிரை தாக்கும் பூச்சிகளை குறித்து பார்ப்போம். முதலாவதாக இளங்குருத்து புழு. இதன் தாக்குதலின் அறிகுறிகளாவன ஒன்று முதல் மூன்று மாத பயிர்களை இப்பூச்சி அதிகமாக தாக்கும். புழுக்கள் தோகை சேரும் இடத்தில் உள்ள இளந்தண்டுகளை துளைத்து உள்ளே சென்று உண்பதால் நடுக்குருத்து காய்ந்துவிடும். இதனை இழுத்தால் எளிதில் வந்துவிடும். காய்ந்த குருத்திலிருந்து துர்நாற்றம் வீசும். நிலமட்டத்திலிருந்து மேலே பல சிறு துளைகள் குருத்தில் காணப்படும். இதன் பொருளாதார சேத நிலை பதினைந்து சதவிகிதம் வெண்கதிர் அறிகுறிகள். இதனை கட்டுப்படுத்தும் முறைகளாவன: முதலாவதாக உழவியல் முறை. முன்பட்டத்தில் டிசம்பர் முதல் ஜனவரி வரை பயிர் செய்தால் இளங்குருத்து புழுவின் தாக்குதலை குறைக்கலாம். தக்கை பூண்டினை ஊடுபயிராக பயிரிடுவது நல்ல பலனளிக்கும்.
நடவு செய்த மூன்று நாட்கள் கழித்து காய்ந்த சோகையினை பத்து முதல் பதினைந்து சென்டிமீட்டர் உயரத்திற்கு பரப்பி மூடி வைக்க வேண்டும். மண்ணின் வெப்பத்தினை குறைக்கும் போது நீர் பாய்ச்சுதல் மற்றும் ஈரப்பதத்தினை அதிகரிப்பது இளங்குருத்து புழு பெருக்கத்தினை தடுக்க இயலும். நாற்பத்தி ஐந்தாவது நாளில் மண் அணைப்பதால் இளங்குருத்து புழுவின் தாக்குதலை குறைக்கலாம். இயற்பியல் முறை. இனக்கவர்ச்சி பொறி ஒரு ஏக்கருக்கு பத்து என நாற்பத்தைந்து சென்டிமீட்டர் உயரத்தில் வயலில் பொருத்த வேண்டும். தாக்கப்பட்ட நடுக்குருத்துகளை சேகரித்து அழித்துவிட வேண்டும். உயிரியல் முறை. எழுநூற்று ஐம்பது நோயுற்ற கிரானுலோசிஸ் வைரஸ்களை ஒரு ஹெக்டேரில் நடவு செய்த முப்பத்து ஐந்தாவது மற்றும் ஐம்பதாவது நாளில் விட வேண்டும். டாக்னிட் ஒட்டுண்ணியான ஸ்டெர்மியோப்சிஸ் இன்ஃபெரன்ஸ் கிராவிட் பெண் பூச்சிகள் நூற்று இருபத்தைந்தை ஒரு ஏக்கர் வயலினுள் விடலாம். ரசாயன முறை. பொருளாதார சேதநிலை பதினைந்து சதவீதத்தை தாண்டினால் கார்போஃபியூரான் மூன்று ஜி முப்பத்தி மூணு கிலோகிராம் அல்லது பிப்ரோனில் இருபத்தைந்து முதல் முப்பத்தைந்து கிலோகிராம் மண்ணில் இடலாம். குருணைகள் இட்ட உடனே நீர் பாய்ச்சுதல் அவசியம். குளோர் பைரிஃபாஸ் ஆயிரம் மில்லி டீபால் உடன் கலந்து தெளிப்பதால் இலைப்பரப்பில் மருந்து நன்கு ஒட்டிக்கொள்ளும். உயர் அழுத்த தெளிப்பான்களை பயன்படுத்தி தெளிப்பது சிறந்தது. அடுத்ததாக இடைக்கணு புழு. இதன் தாக்குதல் அறிகுறிகளாவன: இடைக்கணு புழு கரும்பு நட்ட மூன்று மாதங்களுக்கு மேல் தோன்றி அறுவடை வரை தொடரும். தாக்கப்பட்ட கணுவிடை பகுதி சிறியதாக சுருங்கி காணப்படும். முதல் ஐந்து கணுவிடை பகுதிகளை மட்டுமே அதிகம் தாக்குகின்றன. அதில் பல துளைகளும் துளைகளின் அருகில் புழுவின் எச்சமும் காணப்படும். தாக்கப்பட்ட திசு பகுதிகள் இளஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கும். இதனை கட்டுப்படுத்தும் முறைகளாவன: முதலாவதாக உழவியல் முறை. இடைக்கணு புழு தாக்குதலற்ற ஆரோக்கியமான குருணைகளை விதைக்கு தேர்வு செய்ய வேண்டும். நட்ட நூற்று ஐம்பதாவது மற்றும் இருநூற்று பத்தாவது நாளில் சோகை உரித்து அதனை மண்ணில் பரப்பி அல்லது புதைத்து விட வேண்டும். ஒரு ஹெக்டேருக்கு பத்து என்ற எண்ணிக்கையில் இனக்கவர்ச்சி பொறியை வைக்க வேண்டும். அந்த பொறியில் இருக்கும் செப்டா நாற்பத்தைந்து நாட்களுக்கு ஒரு முறை மாற்ற வேண்டும். இயற்பியல் முறை. இப்பூச்சியின் முட்டைகள் இருப்பின் அவற்றை சேகரித்து அழித்துவிடவும். நூற்றி ஐம்பது மற்றும் இருநூற்று பத்தாவது நாட்களில் முறையாக சோகை உரித்தல் வேண்டும். இதனால் இலை பரப்புகளில் ஒட்டி கொண்டிருக்கும் கூட்டு புழுக்கள் நீக்கப்படும். உயிரியல் முறை. முட்டை ஒட்டுண்ணியான ட்ரைகோகிராமா கைலோனிஸ் அட்டையை இரண்டு புள்ளி ஐந்து சிசி ஒரு ஹெக்டேருக்கு என்ற வீதம் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை என்றவாறு நான்காவது மாதத்திலிருந்து வயலில் கட்டிவிட வேண்டும். ரசாயன முறை. அதிகப்படியான நைட்ரஜன் உரமிடுதலை தவிர்க்கவும். இதனால் இலை தீதலில் இருந்து தவிர்க்கலாம். அடுத்ததாக நுனி குருத்து புழு. இதன் தாக்குதலின் அறிகுறிகளாவன: இப்பூச்சியின் புழுக்கள் கரும்பின் நுனி பகுதியில் அதிகம் காணப்படும். வளரும் இளம் திசுக்களை துளைத்து உட்சென்று தண்டின் சாருள்ள பகுதியை அடைந்துவிடும். வளர்ந்த கரும்பில் நடுக்குருத்து காய்ந்துவிடும். இதனை இழுத்தால் எளிதில் வெளிவராது. வளர்ந்து வரும் இலைகளில் இணை வரிசையில் சிறு சிறு துளைகள் காணப்படும். நுனிக்குருத்தில் பூச்சியினால் துளைக்கப்பட்ட துளைகள் காணப்படுவதோடு கரும்பின் நுனியில் கிளைப்புகள் தோன்றி பார்ப்பதற்கு முடிக்கொத்து போல் தோன்றும். இதனை கட்டுப்படுத்தும் முறைகளாவன: முதலாவதாக உழவியல் முறை. சோகை பரப்பி பின் மண் அணைத்தல் செய்யலாம். வெள்ளை சோளம், மக்காச்சோளம் போன்றவற்றை ஊடு பயிராக இடுதல் கூடாது. இரட்டை பார் முறையை தேர்வு செய்வது சிறந்தது. குருத்து வாடியுள்ள பயிர்களை நீக்கி அழித்து விடலாம். இயற்பியல் முறை. முட்டை குவியலை சேகரித்து அழித்து விடவும். இப்பூச்சி தாக்குதல் கண்ட நாளிலிருந்து நான்கு நாட்களுக்கு ஒரு முறை முட்டை குவியலை சேகரித்து அழிக்க வேண்டும். உளவியல் முறை. முன் கூட்டுப்புழு ஒட்டுண்ணியான கேம்ப்ராய்ட்ஸ் ஜாவென்சிஸை ஒரு ஹெக்டருக்கு நூறு ஜோடிகள் என்ற அளவில் வயலில் விடலாம். ஒட்டுண்ணிகளால் அழிக்கப்படாத முட்டை குவியலை சேகரித்து முப்பது சல்லடை நைலான் பைகளில் போட்டு வைத்தால் முட்டையிலிருந்து வெளிவரும் இளம் புழுக்கள் அழிக்கப்படும். ரசாயன முறை. வெப்பமண்டல பகுதிகளில் மூன்றாவது புழுக்கள் வெளிவருவதற்கு பத்து நாட்களுக்கு முன் கார்போபியூரான் மூன்று ஜி ஒரு கிலோகிராம் அல்லது திம்மெட் ஜி மூன்று கிலோகிராம் குருணைகளை இடலாம். வேர் மண்டலத்திற்கு அருகே சிறு பாத்தி அமைத்து குருணைகளை இட்டு பின் சிறிது நீர் பாய்ச்சலாம். அடுத்ததாக வெள்ளை ஈ பாரோடென்சிஸ். இதன் தாக்குதலின் அறிகுறிகளாவன: இலைகள் மஞ்சள் நிறமடையும், சோகைகள் இளஞ்சிவப்பு அல்லது கரு ஊதா நாவல் நிறமாக மாறி பின் உலர்ந்து காய்ந்துவிடும். பாதிக்கப்பட்ட சோகைகளில் வெள்ளை மற்றும் கருப்பு புள்ளிகள் காணப்படும். தாக்குதல் அதிகரிக்கும் போது இலைகள் எரிந்தது போல் தோற்றமளிக்கும். கரும்பின் வளர்ச்சி தாமதமாகும். இதனை கட்டுப்படுத்தும் முறைகளாவன: முதலாவதாக உழவியல் முறை. வயலில் நீர் தேங்காமல் முறையான வடிகால் வசதி செய்து வைக்க வேண்டும். ஐந்து மற்றும் ஏழாவது மாதங்களில் சோகை உரித்தல் வேண்டும். அதிக அளவு உரமிடுவதை தவிர்க்க வேண்டும். பைரில்லா, கருப்பு வண்டு, பஞ்சு அசுவினி போன்ற பூச்சிகளை கட்டுப்படுத்த பூச்சிக்கொல்லிகள் அதிகம் உபயோகிப்பதை தவிர்க்க வேண்டும். இயற்பியல் முறை. சோகைகளில் கூட்டுப்புழுக்கள் கூடுகட்டி இருப்பதால் சோகைகளை உரித்து உடனே எரித்துவிட வேண்டும். இது வெள்ளை ஈக்களாக வெளிவருவதை தடுக்கும். போதிய அளவு நீர்ப்பாசனம் செய்வதால் மண்ணின் ஈரப்பதத்தை சீராக வைப்பதோடு இந்த நோய் அதிகரிக்காமல் தடுக்கின்றது. ரசாயன முறை. இரண்டு கிராம் அசிஃபேட் ஒரு லிட்டர் நீரில் கரைத்து தெளிக்க வேண்டும். ஒரு மாதம் கழித்து மீண்டும் ஒரு முறை தெளிப்பதன் மூலம் முட்டையிலிருந்து வெளிவரும் குஞ்சுகள் அழிக்கப்படும். குளோர் பைரிஃபாஸ் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது லிட்டர் நீரில் கரைத்து கைத்தெளிப்பான் மூலம் தெளிக்க வேண்டும். அடுத்ததாக பஞ்சு அசுவினி. தாக்குதலின் அறிகுறிகள்: பஞ்சு அசுவினியின் குஞ்சுகளும் வளர்ந்த பூச்சிகளும் இலைகளின் சாற்றை உறிஞ்சி தாக்கப்பட்ட இலைகளில் வெள்ளை நிற தூள்கள் படிந்திருக்கும். இதனால் சோகையின் நிறம் ஓரங்களில் மஞ்சளாக மாறி காய்ந்துவிடும். பின்பு இலைகள் உடைந்து முழுவதுமாக காய்ந்துவிடும். பூச்சிகள் இலைப்பரப்பில் தேன் போன்ற திரவத்தினை சுரக்க செய்வதால் கரும் பூசண படலம் காணப்படும். எனவே இலைகள் எறும்பினால் கவரப்பட்டு கருமையாக மாறிவிடுகின்றன.
வெள்ளை நிற துகள்கள் நிலத்தின் மீது கொட்டி காணப்படும். இதனை கட்டுப்படுத்தும் முறைகளாவன உழவியல் மற்றும் இயற்பியல் முறைகள். இரட்டைப்பார் நடவு முறையை பின்பற்றுதல். அதிகப்படியான நைட்ரஜன் அல்லது அமோனியம் உரமிடுதலை தவிர்க்கவும். தொழு உரம், பசுந்தாள் உரம், உயிர் உரம் ஆகிய அங்கக உரங்களை முடிந்த அளவு பயன்படுத்த வேண்டும். வரிசையாக கரும்புகளை விட்டம் கட்ட வேண்டும். பூச்சி தாக்குதல் உள்ள கரணைகளை நடவுக்கு பயன்படுத்தக்கூடாது. உயிரியல் முறை. டைஃபா அஃபிடிவோரா குடும்பத்தினை சார்ந்த ஒட்டுண்ணிகளை வயலில் வளரச் செய்யலாம். Beauveria bassiana, Cladosporium oxysporum, Metarhizium anisopliae, Verticillium lecanii போன்ற ஒட்டுண்ணியாக பயன்படுத்தலாம். வயலில் என்கார்சியா பிளாவோஸ் கூட்டலம் என்ற ஒட்டுண்ணியை விட வேண்டும். ரசாயன முறை. மாலத்தியான் ஐந்து சதவீத பொடியினை ஏக்கருக்கு பத்து கிலோகிராம் என்ற வீதம் வயலில் இடலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை. புனிதமென்றே போற்றுகின்ற பசுவகை வெண்மை புரட்சிதனை தோற்றுவிக்கும் போர்ப்படை. மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை. உழவருக்கு என்று செல்வம் ஆவது அந்த ஆடு மாடு கோழி பன்றி போன்றது. உழவருக்கு என்று செல்வம் ஆவது அந்த ஆடு மாடு கோழி பன்றி போன்றது. நன்மைதனை நாடி வரவேற்பது கால்நடைகளை தான் முறையோடு வளர்ப்பது. கால்நடைகளை தான் முறையோடு வளர்ப்பது. மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை. புனிதமென்றே போற்றுகின்ற பசுவகை வெண்மை புரட்சிதனை தோற்றுவிக்கும் போர்ப்படை. மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை. ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.